بسم الله الرحمن الرحيم.
المتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. குறிப்பிட்ட சில நேரங்களுக்குள் இந்த வகுப்பை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இன்றைய நமது அமர்வுடைய கடைசி பாடமாக இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாறு, தாபியீன்கள் வரலாற்று தொடரிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்றை மிக சுருக்கமாக இன்றைய இந்த அமர்விலே உங்களுக்கு முன்வைக்கலாம் என்று கருதுகிறேன். இந்த மாதிரியான வகுப்புகள், அதாவது இந்த முதல்ல நீங்கள் விளங்கணும், இந்த தாபியீன்கள் வரலாறு ஏன் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். நூற்றாண்டிலே மிகச்சிறந்தது எனது நூற்றாண்டு, அதற்கு பின்னால் வந்தவர்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ எனவே இஸ்லாமிய வரலாற்றில் இந்த தாபியங்களுடைய காலப்பகுதி என்பது மிக முக்கிய, மிக பிரதானமான ஒரு பகுதி. ஏனென்றால் சஹாபாக்கள்கிட்டருந்து இஸ்லாமிய அடிப்படைகளை குர்ஆனையும் சுன்னாவையும் உரிய முறையில் கற்று அதை நமக்கு, நாம் இன்றைக்கு குர்ஆனை சுன்னாவை பேசுகிறோம்னு சொன்னால் அதை அந்த பங்களிப்பை ஆற்றியவர்கள், அதை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை தாபியங்களுக்கு சேர்கிறது என்பது மாத்திரமல்லாமல், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு சிறப்புக்குரிய ஒரு நூற்றாண்டு என்று சொல்லி அவர்களை சொல்லியிருக்கின்றமையினால் அவர்களுடைய வரலாற்று முன்மாதிரிகள் நமக்கு தேவைப்படுகிறது என்ற நோக்கில்தான் அந்த அறிவை மக்கள் மத்தியிலே நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நோக்கில்தான் இந்த தாபியீன்கள் வரலாற்று தொடர் இந்த தர்பியா நிகழ்ச்சியிலே இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் நேரடியாக பாடத்துக்குள் செல்வோம். ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்ப்போம்னு சொன்னால், இவருடைய முழுமையான பெயர் ஸஈத் இப்னு ஜுபைர் இப்னு ஹிஷாம் அல் அசதி என்று சொல்லக்கூடியதுதான் இவருடைய முழுமையான பெயர். இவர் அடிப்படையில் ஒரு அரபி அல்ல, இவர் ஒரு அஜமியாக இருந்து அடிமையாக வாங்கப்பட்டு அடிமை உரிமையிடப்பட்டவர் தான் இந்த இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா. அடிப்படையில் இவர் பிறவியால் ஒரு அரபி அல்ல, அஜமியாக இருந்து அடிமையாக இருந்து வாங்கப்பட்டு அந்த அடிமை உரிமையிடப்பட்டவர் தான் இது. அப்போ ஒரு சாதாரண அடிமை, அடிமைன்னு சொன்னால் மக்கள் மத்தியிலே மிகவும் அதாவது கீழ்நிலையில் உள்ளவர் என்ற ஒரு நிலை காணப்பட்டாலும், இஸ்லாமிய வரலாற்றில் இந்த மாதிரியான நிலையில் கீழ்நிலையில் உள்ள பலர் குறிப்பாக மிக வரலாறு சொல்லக்கூடிய அளவில் பெரிய ஒரு அறிஞராக இந்த சமுதாயம் தன்னை பார்க்கக்கூடிய அமைப்பில் வரலாற்று நாயகர்களாக இருந்திருக்கிறாங்க என்பதுக்கு இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாவுடைய வரலாறும் ஒரு முன்னுதாரணமாக இருப்பதை பார்க்கிறோம். மக்களுடைய கணிப்பில் இவ்வாறான தாழ்வு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் அல்லாஹுடைய கணிப்பில் இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் தான். அது எந்த குலத்தைச் சேர்ந்தவராலும் எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் இறையச்சத்தால் யார் உயர்ந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியத்துக்குரியவர், சிறப்புக்குரியவர் என்ற ஒரு பொதுவான அடிப்படை இருப்பதை பார்க்கிறோம். அப்போ இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் எப்போ பிறந்தாங்கன்னு சொல்லி அவருடைய பிறப்பை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், இவருடைய பிறப்பு சம்பந்தமான சரியான வரலாற்றுகள் பதிவு செய்யப்படவில்லை. இவர் 57 வருடங்கள் தான் வாழ்ந்திருக்கிறார். ஹிஜ்ரி 95 மரணிக்கிறார். இவருடைய மகனிடம் கேட்கப்படுகிறது, உங்களுடைய தந்தை வந்து 57 வருடங்கள் வாழ்ந்தார் தானே, அப்படி இவர் எப்போ பிறந்தார் என்ற அந்த சம்பந்தமாக அவரோட மகனிடம் விசாரிக்கப்பட்ட நேரம் அவர் சொல்றார், 57 வருஷங்கள் வாழ்ந்தார், 95 ஹிஜ்ரி 95 இவர் மரணிச்சார்ன்னு சொல்லி அவருடைய மகன் சொல்றார். இப்போ இந்த மரணிச்ச அந்த டேட்டை வச்சு அவர் 57 வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்ற அந்த கணிப்பின் அடிப்படையில் எடுத்து பார்க்கின்ற போது இவர் ஐந்தாவது ஹலீஃபா ஹசன் இப்னு அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 38 இவர் பிறந்திருக்கலாம் என்று சொல்லி இமாம் தஹபி உட்பட ஏனைய சில அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள் இதை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ எனவே இவர் ஹிஜ்ரி 95 மரணிச்சார் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருந்தாலும் இவர் எப்போ பிறந்தார் என்பது சரியான செய்தியாக வரவில்லை. எனவே அந்த மரணிச்ச டேட்டையும் இவர் வாழ்ந்த அந்த வருடங்களையும் வைத்து பார்க்கின்ற போது ஒரு ஊகமாக ஹிஜ்ரி 38 இவர் பிறந்திருக்கலாம் என்று சொல்லி இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இதுதான் அவருடைய பிறப்பு சம்பந்தமான செய்தி. அடுத்தது இந்த இவங்க செஞ்ச வேலை என்ன, இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாவுடைய சிறப்புகள் என்ன, அவர் எந்த துறையில் பிரசித்தி பெற்றார்னு சொன்னால் அல் ஹாஃபில், அல் முக்ரி, அல் முஃபஸ்ஸிர். பல ஹதீதுகளை, குர்ஆன் வசனங்களை, தஃசீர்களை, இஸ்லாமிய அடிப்படைகளை மரணம் செஞ்சவர்களுக்கு தான் ஹாஃபில் என்று சொல்வார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் இமாம் தஹபி அவர்களுக்கு ஹாஃபில் என்று சொல்வார்கள். அதே போல் இமாம் சஹாவி அவர்களுக்கு ஹாஃபில் என்று சொல்வார்கள். அதே போல் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களுக்கு ஹாஃபில் என்று சொல்வார்கள். இவங்கெல்லாம் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் ஹாஃபில்னு சொன்னால் குர்ஆனை மனனம் செஞ்சு ஹதீஸ்களை அறிவிப்பாளர்கள், அதே போன்று இஸ்லாமிய அறிவு அடிப்படைகளை அந்த சாரங்களை எல்லாம் மனனம் செய்த மிகப்பெரிய மனன மேதைகளுக்கு தான் இந்த ஹாஃபில் என்று சொல்கிறதை பார்க்குறோம். அப்போ அதே போல் இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களும் ஒரு முஃபஸ்ஸிர், ஒரு தஃப்சீர், குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக இருந்து குர்ஆனை சிறந்த முறையிலே ஓதக்கூடிய அந்த சட்டங்களை தெரிந்தவராக இருந்திருக்கிறார் என்ற செய்தி அவருடைய வரலாற்றிலே பதியப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாவுடைய சிறப்புகளை பற்றி வரக்கூடிய சில நுக்தாக்களை நாங்கள் பார்ப்போம்னு சொன்னால், அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவுக்கு வந்த நேரம், அந்த கூஃபாவில் உள்ள மக்கள் வந்து அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட மார்க்க விளக்கங்கள் ஏதாவது தீர்ப்புகளை கேட்பாங்கன்னு சொன்னால், அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்களாம், ஸஈத் இப்னு ஜுபைர் எங்கே, உங்கள்கிட்ட தானே ஸஈத் இப்னு ஜுபைர் இருக்கிறார், அவர் இருக்கின்ற போது எனக்கிட்ட நீங்கள் என்னது கேள்வி கேட்கணும்னு சொல்லி தர்ஜுமானுல் குர்ஆன் என்று சொல்லி சொல்லப்பட்ட அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களே ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்க விளக்கம் இருக்கிறது என்பதை மக்கள் மத்தியிலே அதை வெளிக்காட்டுகின்ற அமைப்பிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிவுள்ள மேதையாக இருந்திருப்பார் என்பதை நம்ம ஊகிக்க முடிகிறது. இது முதலாவது செய்தி. ரெண்டாவது செய்தி, இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாவுடைய சிறப்பை பற்றி வருகின்ற இன்னொரு செய்தியை நம்ம பார்ப்போம்னு சொன்னால், அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து வராசத்து சம்பந்தமாக, வாரிசு சட்டம் சம்பந்தமாக கேட்கிறார். அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நீங்கள் ஸஈத் இப்னு ஜுபைர்கிட்ட போய் கேளுங்க, அவர் தான் என்னை விட இந்த வராசத்து சட்டம் கணக்கு விஷயங்களில் அறிந்தவராக இருக்கிறார். அவர் நீங்கள் உங்களோட செய்திகளை சொன்ன உடனே அவர் உங்களுக்கு என்னென்ன முறைகள் அந்த பங்குகளை பிரிக்கணும்னு சொல்கிறாரோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த ஸஈத் இப்னு ஜுபைருடைய சிறப்பை எந்த அளவுக்கு மார்க்க விளக்கம் உள்ளவராக, அதிலும் இந்த வராசத்து சட்டத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு தேர்ச்சி அவரிடம் காணப்பட்டது என்பதுக்கு அப்துல்லாஹி பின் உமர் ரதியல்லாஹுடைய இந்த சாட்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருப்பதை பார்க்கலாம். அதே போல இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய சிறப்பையே சொல்லக்கூடிய நான் இப்போ இந்த மூணாவதாக சொல்லக்கூடிய இந்த ஒரு செய்தியே நமக்கு போதுமாக இருக்கும். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹுடைய மாணவர்கள் இருக்கிறாங்க. யார்? அதில் வந்து குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் அத்தா இப்னு அபி ரபாஹ், இவர் வந்து ஹலால் ஹராமை பற்றிய ஒரு அறிவு உள்ளவர். அப்துல்லா இல்லை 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 ஆலமுஹும் பில் குர்ஆன் முஜாஹித், அதாவது அப்துல்லா பின் அப்பாஸருடைய மாணவர்களில் குர்ஆன் சம்பந்தமான ஆழமான அறிவு உள்ளவர் வந்து முஜாஹித் ரஹிமஹுல்லா. அதே போல் ஆலமுஹும் பில் ஹஜ், ஹஜ்ஜி சம்பந்தமான எல்லா விளக்கங்களும் உடையவர் வந்து அத்தா இப்னு அபி ரபாஹ். அதே போல் ஹலால் ஹராம் விஷயத்தில் யமன் நாட்டைச் சேர்ந்த அறிஞர் தாவூஸ் மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தார். இவங்க எல்லாருமே அப்துல்லாஹி பின் அப்பாஸ் ரதியல்லாஹுடைய மாணவர்கள். ஆனால் இவங்க எல்லார்கிட்ட இருந்த அந்த அறிவையும் ஒருத்தர்கிட்ட நம்ம இருக்கிறதாக பார்ப்பதாக இருந்தால் இவங்க எல்லாரும் ஒரு ஒரு விஷயத்தில் தனிப்பட்ட சிறப்புகள் காணப்பட்டாலும் இவங்க எல்லாரையும் சேர்த்து இவங்க அந்த தனிப்பட்ட சிறப்புகள் எல்லாவற்றையும் சேர்ந்த ஒரு முழு மனிதனாக, ஒரு மிகப்பெரிய அறிஞராக அஜ்மஅஹும் லிஹாதிஹில் உலூம் ஸஈத் இப்னு ஜுபைர் என்று சொல்கிற அளவுக்கு இந்த எல்லா அறிவுகளையும் ஒன்று சேர்த்த ஒரு மனிதராக ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவருடைய வரலாற்றிலே சிறப்பாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். சரி, இது அவருடைய சிறப்பு, அவருடைய அறிவு தரம், அவர் எந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவராக இருந்தார் என்பதை சொல்லக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அடுத்ததாக இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களுடைய இபாதத்து என்று சொன்னால், ஒருத்தர் மார்க்க விஷயங்களை படிக்கிறதாக இருந்தால் அது என்னத்துக்கு படிக்கணும்? மக்கள் மத்தியில் நான் ஹலால் ஹலாத்தை பற்றி தெரிஞ்சவன் என்று சொல்லி காட்டிக்கொள்றதுக்கோ மக்களுக்கு தீர்ப்பு சொல்வதற்கோ அல்ல. மார்க்க விஷயங்களை ஒருத்தர் படித்து தேர்வதாக இருந்தால் அவர் தன்னில நடைமுறைப்படுத்துறதுக்கு. அதை நம்ம இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய அறிஞர்கள்ட்ட பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் இருந்தது வந்து கூஃபால. ஆனால் இவர் ஒரு வருஷத்தில் 2 தடவை மக்காவுக்கு செல்வாராம். ஒன்று உம்ராவுக்கு, இன்னொரு ஹஜ்ஜு. இது வழமையாக அவர் என்ன செய்வாராம், ஒவ்வொரு வருடத்திலும் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் செல்லக்கூடியவராக இருந்தார். அந்த காலத்தில் கூஃபாலிருந்து மக்காவுக்கு உம்ராவுக்கு வாரதாக இருந்தால் எப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகள் இருந்துக்கும், எந்த சிரமங்களை சந்திச்சிருப்பாங்க. அந்த சிரமத்துக்கு மத்தியில் வந்து போகிறாங்கன்னு சொன்னால் அதுதான் அவங்க படித்த மார்க்க அறிவுடைய அந்த பிரயோசனமாக இருக்கிறது என்பதை நம்ம மனசில் பதிய வைக்கணும். இது முதலாவது விஷயம். இன்னொரு விஷயம், ஒரு நாள் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் மக்காம் இப்ராஹிம் பின்னுக்கால தொழுது கொண்டிருக்கிறார். தொழுது கொண்டிருந்த இந்த நேரம் ஒரு மனிதர் அவர்கிட்ட வந்து மார்க்க தீர்ப்பு கேட்கிறார். ஒரு சட்டத்துக்கு சட்டம் சம்பந்தமான விளக்கங்களை கேட்கிறார். ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் அதாவது குர்ஆனில் உள்ள ஒரு வசனத்தை சொல்லி இதுக்கான விளக்கத்தை இன்னைக்கு சொல்லுங்கன்னு கேட்கிறார். இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. ஃபலம்மா சல்ல சுபஹ, சுபஹ தொழுது முடிஞ்ச பின்னர் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த மனிதர்கிட்ட சொல்கிறாரு, சுபஹு உதயமாயிடுச்சுன்னு சொன்னால் நீ யாரோடையும் பேச வேணாம். நீ அதாவது சுபஹு அந்த நேரம் முழுமையாக பிரயோசனம் பெறுகின்ற வகையில் நீ அல்லாஹு தாலாவை திக்ரு தான் செய்யணுமே தவிர நீ யாரோடையும் பேசக்கூடாது என்று சொல்லி ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள் அந்த மனிதருக்குன்றதை பார்க்குறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லலை, சுபஹு தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் யாரும் பேச வேணாண்டாலும் சொல்லலை. ஆனால் இது ஒரு ஸஈத் இப்னு ஜுபைர் சொல்கிறார் என்னன்னு சொன்னால், சுபஹு தொழு ஃபஜ்ருக்கு தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் நிறைய திக்ருகள் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. எனவே என்ன செய்யுங்க, கூடுதலாக அந்த மாதிரியான திக்ருகளை செய்வதை மக்கள்கிட்ட வந்து மார்க்க விஷயங்களை செயற்பாட்டில் வரணும், எவ்வளவு தூரம் அதில் ஆர்வமாக இருக்கணும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வழிகாட்டல், இது நீ கட்டாயம் செய்ய, நீ இப்படி செய்யலைன்னு சொன்னால் வழிகேடுன்னெல்லாம் சொல்லலை, ஒரு நல்ல ஆலோசனையை ஒரு அறிஞர் என்ற அடிப்படையில் அந்த மனிதருக்கு ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து தொழுகின்ற போது எந்த விதமான அசைவுகளும் அவரிடம் காணப்படாதாம். தொழுகின்ற சந்தர்ப்பத்தில் எப்படி அவங்களோட வரலாறு எப்படி பதியப்படுதுன்னு சொன்னால், ஒரு மரக்கிளை அசையாமல் இருக்கின்ற போது அதில் ஒரு பறவை வந்து நிற்கிதானே, அதே போல ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் தொழுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த தேவையில்லாத அசைவுகள் நெளிவுகள் எதுவும் இல்லாமல் உறுதியாக நிலையாக நிற்பார்கள் என்று ஒரு செய்தி பதியப்படுறதை பார்க்குறோம். அப்போ இது வந்து தொழுகையுடைய இஹ்லாஸோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். உதாரணமாக இது சம்பந்தமான தவறான சில முடிவுகளும் இருக்குது. தொழுகையில் பல பல அசைவுகள் கூடாது என்ற மாதிரியெல்லாம் அது சில மதுஹப் ரீதியான சில சட்டங்கள்லாம் சொல்லுவாங்க. 3 முறை அசைஞ்சா தொழுகை பாத்திலாகிரும்ன்றலாம் சில சட்டங்கள் மதுஹப் ரீதியாக சொல்லப்படுவதை பார்க்கலாம். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, தொழுகை என்பது அமைதியாக, அதாவது தடமாற்றம் இல்லாமல் மிக தெளிவாக செய்யக்கூடிய ஒரு இபாதத் என்ற அடிப்படையில் தேவையில்லாத, அதாவது இந்த நமது தொழுகையுடைய அந்த உயிரோட்டத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ளணும் என்பதை தான் என்ன செய்யலாம், நம்ம இந்த செய்தியிலிருந்து விளங்கலாம். அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் அதாவது சில நம்ம பார்க்கும் மக்கள் மத்தியில் ஆடைகளை சரி செய்பவர்களை நீங்கள் பார்க்கலாம், தொழுது முடிஞ்ச பின்னர் கைகளை மடித்து விடுவர்களை பார்க்கலாம், அதே போல் தேவையில்லாமல் தாடியில் கை வைப்பவர்களை பார்க்கலாம். பெரியவர்களாக இருந்தாலும் தொழுகையில் வாயில் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு தொழுகைக்கு வந்த பெரியவர்கள் பலர் கூட இப்படி நகம் கடிக்கக்கூடிய பழக்க வழக்கம் அவங்கள்ட்ட இருக்குது. அது அந்த ஏனைய டைமில் உள்ள அந்த பழக்க தோஷம் என்ன செய்யுதுன்னா தொழுகையிலேயும் வருது. நம்ம தொழுகைக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் அக்பர்னு கையை உயர்த்தி கைகளை கட்டிட்டோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் கதைப்பது எப்படி கூடாதோ, மேலே பார்ப்பது குறிப்பாக வானத்தை பார்ப்பது எப்படி கூடாதோ, அதே போல் தேவையில்லாத எங்களுடைய தொழுகையுடைய அந்த உயிரோட்டத்தை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு செயற்பாடுகளையும் தொழுகையில் நாங்கள் செய்யக்கூடாது. முடிகின்ற வரைக்கும் எங்களோட சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி அந்த தொழுகையுடைய சரியான உயிரோட்டத்தை நம்ம பேணக்கூடிய அமைப்பில் எங்களோட தொழுகையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அப்படிப்பட்ட தொழுகையில் தான் ஹுஷூஆ காணலாம், ரூஹானியத்தை காணலாம் என்பதை நம்ம ஹதீஸ்களில் நம்ம பார்க்குறோம். அதை உணர்த்துகின்ற வகையில் ஒரு அறிஞர் என்ற அடிப்படையில் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த அளவுக்கு தேவையில்லாத எந்த விதமான அசைவும் இல்லாமல் தொழுகையில் நிறையாக நேர்த்தியாக நிற்பார்கள் என்ற செய்தி பதியப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இது ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாவுடைய இபாதத்து சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய செய்தி. அடுத்ததாக அவருடைய வரலாற்றில் குறிப்பாக பதியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர். இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபால் கொல்லப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்துல் மலிக் பின் மர்வான் அல்லது வலித் பின் அப்துல் மலிக் காலத்தில் ஈராக் பிராந்தியத்துக்கு, கிழக்கு பிராந்தியத்துக்கான ஒரு வாலியாக நியமிக்கப்பட்ட ஒருத்தர். இவர் குர்ஆனுக்கு ஹரக்கத்து வச்சது இந்த யார், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான். அப்படி ஒரு நல்ல வேலையும் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள், சொல்லப்போனால் இஸ்லாமிய அறிஞர்கள் என்பது சொல்வதை விட அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவரும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான்.
இவரை பற்றி இஸ்லாமிய வரலாற்று அறிஞரான இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்ற போது என்ன, நிறைய இவர் கண்டனங்கள், நிறைய கண்டனங்கள் சொல்லப்பட்டாலும் அல்லாஹு ஆலம், இவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும். இவரை பற்றி நம்ம என்ன செய்ய முடியாது, இவர் செஞ்ச விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இவரை பற்றி தீர்ப்பு யாராலையும் சொல்ல முடியாது. இஸ்லாமிய அறிஞர்கள் மிக சரியான ஆத்திரத்தோடு இவர் செஞ்ச வேலைகளை விமர்சித்து எழுதியிருந்தாலும் தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு யாருமே என்ன செய்யலை, சொல்லலை. அல்லாஹு ஆலம், மறுமையில் என்ன அந்தஸ்து அவருக்கு வழங்கப்படுமோ அது அல்லாஹுக்கும் அவருக்கும் இடைப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமவுல்லா அவர்களை இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொண்டார், கொலை செஞ்சார். ஏன் கொலை செஞ்சாருன்னு சொன்னால், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அந்த கூஃபா பிராந்தியத்தில், அந்த ஈராக்கில் வந்து வாலியாக இருக்கின்ற சமயத்தில் அஷாத் இப்னுல் அஷாத் என்று சொல்லக்கூடிய ஒருவருடைய தலைமையில் இவருக்கு எதிராக காரிகள், குர்ஆன் ஓதக்கூடிய குர்ஆனுடைய இல்மை பெற்ற அந்த குர்ராக்கள் எல்லாம் ஒரு புரட்சி செஞ்சாங்க, கலகம் செஞ்சாங்க. கலகம் செஞ்ச எந்த அளவுக்குன்னு சொன்னால் இவருடைய வாலி பொறுப்பு இல்லாமல் போயிருமோ என்று சொல்லி அஞ்சுகின்ற அளவுக்கு இந்த கலகம் முற்றுச்சு. ஆனால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து ஒரு போர்க்குணம் கொண்டவர், ஒரு போர் வீரர் என்ற அடிப்படையில் இந்த கலகத்தை அடக்கிட்டார். அடக்கி இதில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் அவர் என்ன செஞ்சார், அவங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்தார். அதில் இமாம் ஷாபியும் இமாம் இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் இருவரும் என்ன செய்கிறாங்க, இவங்க இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் வந்து 12 வருடங்களாக மறைஞ்சே இருந்தார். ஆனால் எப்படியோ 12 வருடங்களுக்கு பின்னர் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமல்லா அவர்கள் பிடிபடுறார். அவங்களோட ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆதரவாளர்களால் அல்லது பொறுப்பாளர்களால் பிடிபடுறார். பிடிபட்ட உடனே இவரை கொண்டு போய் ஸஈத் இப்னு ஜுபைரை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் விசாரிக்கிறார். இந்த ரெண்டு செய்தி பதியப்படுது. ஒன்று, இந்த இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் கொலை செய்யப்படுற நேரம் அந்த அதாவது அப்பாசிய ஹலீஃபாக்கு எதிரான ஒரு உரையாடல் ஒன்று செஞ்சார். அவர் கேட்குற நேரம் குர்ஆன் வசனங்கள் ஓதி அப்படி ஒரு உரையாடல். அதே மாதிரியான ஒரு உரையாடல் இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபோடு செய்ததாக ஒரு செய்தி பதியப்படுது. ஆனால் அந்த செய்தி வந்து ஆதாரபூர்வமற்ற செய்திகள்ல. அது இல்லாமல் இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி, ஏனைய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய செய்தியை தான் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களை கூப்பிடுறார். கூப்பிட்டு வச்சு மோசமான வார்த்தையால் அவருடைய பேரையே மாற்றி சொல்லி கேட்குறாரு, நீ ஒரு அஜமியா இருந்தாய், உன்னை நான் கூஃபாவில் தொழுவிக்கிற பொறுப்பை இமாமத்தை உனக்கு தரலையான்னு கேட்கிறார். ஸஈத் இப்னு ஜுபைர் பலான்றார், ஆம் நீங்கள் தந்தீங்க என்று சொல்கிறான். அதை போல் அரபிகள் தான் காதிகளாக நீதிபதிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீ ஒரு மௌலாவாக ஒரு அஜமியாக இருந்த நேரம் உன்னை நான் அந்த பதவிக்கு அமர்த்தலையான்னு கேட்கிறார். ஆம், ஏற்றுக்கொள்றார், அமர்த்துனீங்க என்று சொல்றார். அடுத்தது, இரவு வேளையில் என்னுடைய அரசவையில் கலந்துரையாடல்கள் இரவுல சில பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுகின்ற அந்த அந்த குழுவில் அரபிகள் தான் அப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்த சமயத்தில் உன்னை நான் இரவிலே என்னோடு கலந்தாலோசனை செய்யக்கூடிய அமைப்பில் நெருக்கமாக வைக்கவில்லையான்னு சொல்லி கேட்கிறார். ஏற்றுக்கொள்ளார், அப்படி செஞ்சீங்க. அதே போல் உனக்கு நான் பணமெல்லாம் தந்தனே, இன்னும் சில செலவுகளை செய்வதற்காக வேண்டி பல ஆயிரம் திருகங்கள் பணம் தெல்லாம் உனக்கு தந்தனே, நான் அப்படி தந்தேன் ஏற்றுக்கொள்றியான்னு கேட்கிறார். எல்லாத்தையும் அவர் உடனே மறுக்கலை, ஏற்றுக்கொள்றேன்னு சொல்றார். அப்போ நீ ஏன் எனக்கு எதிராக கலகம் செய்தாய்? இவ்வளோ உன்னை நான் நெருக்கமாக வச்சு உனக்கு இவ்வளோ வேலைகளை செஞ்ச போதும் நீ ஏன் எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்தாய், கலகம் செய்தாய் என்று கேட்ட உடனே ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றார்கள், இப்னுல் அஷ்அதுக்கு நான் செய்த அந்த பைஅத்து தான், அவருக்கு ஒரு உடன்படிக்கை செஞ்சேன், அந்த பைஅத்தால தான் நான் என்ன செய்ய வேண்டிச்சு, உங்களுக்கு எதிராக கலகம் செய்ய வேண்டி வந்துச்சு என்று சொல்லி ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாரு. சொன்ன உடனே இவரை கொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. உடனே அவருடைய அந்த பொறுப்பாளர்களால் வெட்டி கொல்லப்படுகிறார். ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்ன்றதை பார்க்கிறோம். இப்படி நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் பின்னால் வந்திருக்கக்கூடிய ஆட்சி இஸ்லாமிய ஹிலாஃபத்தை நீங்கள் எடுத்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிலாஃபத்து நுபுவதி சலாசுன சனான்னு சொன்னாங்க. 30 வருஷ குலஃபா ராஷிதீன்களுக்கு பின்னால் உமையா ஆட்சி வருது. அது வந்து அபூ சுஃபியானுடைய அந்த பரம்பரையிலையும் வருது, அதே உமையா பரம்பரையிலையும் அந்த ஆட்சி வர்றதை நம்ம பார்க்கலாம். இந்த உமையா ஆட்சியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமையா ஆட்சியில் தான் இந்த இவரெல்லாம் வாரார், இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். உமையா ஆட்சியை பொறுத்த மட்டும் நல்ல சேவைகளும் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய அதாவது மத்திய ஆசிய பிரதேசம், அதே போல் ஐரோப்பாவுடைய கிழக்கு பகுதி, அதே போல் வட ஆப்பிரிக்கா போன்ற இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விஸ்தரிப்பு செய்யப்பட்டதும், அதே போல் கடல் வழி பிரயாண கடற்படைகள் மூலமாக போர், குறிப்பாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் கடல் ரீதியான உரோமர்களுடனான யுத்தத்தின் போது கடல் படைகளை உருவாக்கி போர் செஞ்ச அந்த பெருமையெல்லாம் இந்த உமையாட்சிக்கு தான் இருக்குது. நிறைய குறிப்பாக சொல்லப்போனால் உமையாட்சியை பற்றி சுருக்கமாக சொல்வார்கள். உமையாட்சியுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால் சஹாபாக்கள் உட்பட நிறைய இஸ்லாமிய அறிஞர்கள் போர் வீரர்களாக இருந்தாங்க என்ற ஒரு நல்ல பதிவும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த மாதிரியான வந்திருக்கக்கூடிய சில ஆட்சியாளர்களாக அறிஞர்களை கௌரவப்படுத்தி அவங்களுக்குடைய தகைமைகளை கொடுத்த ஆட்சியாளர்களும் இருக்கிறாங்க. அதே நேரம் அறிஞர்களை தமது அரசவை புலவர்கள் போல தமது கருத்துக்களை சொல்லக்கூடிய ஊதுகுழல்களாகவும் பயன்படுத்தியிருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். இன்றைக்கு நம்ம பார்ப்பதை போலதான். எனவே அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர் தான் இந்த இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். இவர் யார் யார்கிட்டையெல்லாம் மார்க்க விஷயங்களை படித்தாருன்னு சொல்லி அவருடைய சுயூக்கள் தலாமீதுகளை நம்ம பார்ப்போம்னு சொன்னால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வஹாக் இப்னு கைஸ், அதே போல் அப்துல்லாஹ் இப்னு சுபைர், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கள்ட்ட தான் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹதீதுகளை ஏனைய மார்க்க விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய மாணவர்களை நம்ம எடுத்து பார்ப்போம்னு சொன்னால், அவருடைய ரெண்டு மகன் அப்துல் மலிக், அப்துல்லாஹ், அதே போல் யாலா பின் ஹக்கீம், அதே போல் யாலா பின் முஸ்லிம், அபு இசாக்கா சபிஇ, அதே போல் ஹபீப் பின் அபி சாபித் போன்ற இன்னும் பலர் இவர்கிட்ட பல விஷயங்களை, ஹதீதுகளை, ஏனைய விஷயங்களை கேட்டு படிச்சிருக்கிறார்கள், இவருடைய மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாற்றை நம்ம பார்க்கலாம். கடைசியாக இந்த ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சில பொருத்தமான நமக்கு தேவையான சில அறிவுரைகளை சொல்லியிருக்கிறாங்க. அந்த அறிவுரைகளில் ஒன்று தான் குறிப்பாக நம்ம எல்லோரும் தெரிய வேண்டிய சில விஷயங்கள். இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர் சொல்கிறாங்க, ஹஷியத், உள்ளச்சம், அல்லாஹ்வை நம்ம உண்மையிலே பயப்படுறோம்னு சொன்னால் அந்த ஹுஷூ என்பது கண் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, கூட அழுந்து புரண்டு இது பண்ணுறாருன்னு சொன்னால் அதை நம்ம என்ன செய்யலாது, ஹுஷு. இமாம் இந்த அதாவது ஸஈத் இப்னு ஜுபைர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையுடைய நேரடி அர்த்தத்தை நான் சொல்கிறேன். உண்மையிலே உள்ளச்சம் எதுன்னு சொன்னால், நீ செய்யக்கூடிய பாவத்துக்கும் உனக்கு நீ பாவம் செய்கிற என்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு உன்னுடைய ஹுஷு உன்னை தடுக்க வேண்டும். அப்படி தடுத்து அதை தான் உள்ளச்சம் என்று சொல்வது. இதுக்கு இந்த ஸஈத் இப்னு ஜுபைருடைய இந்த கருத்தை விளக்கம் சொல்லுகின்ற இன்னொரு அறிஞர் சொல்றார் அப்படின்னு சொன்னால், ஹுஷு என்று சொன்னால் நம்ம இன்றைக்கு என்ன நினைக்கணும், ஒருத்தர் அழுது புலம்பி பதட்டப்பட்டு இருப்பதை தான் ஹுஷுன்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கிறேன்னு சொன்னால் எல்லாருக்குமே என்ன உள்ளச்சத்தோடு தான் இருப்பார்கள். அப்படி கண்ணீர் சிந்துவதெல்லாம் உள்ளச்சம்னு சொன்னால் இன்றைக்கு என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து ஹாஷின்களாக போயிடுவாங்க. ஆனால் உண்மையிலே இந்த உள்ளச்சம்னு சொன்னால் எதுன்னு சொன்னால், நாம் செய்கிற பாவத்தை விட்டு நம்ம அதை தடுக்கக்கூடியதாக இருக்கணும். பாவத்தை விட்டு நமக்கு தடுக்கக்கூடிய, தவிர்த்து நடக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வருதுன்னு சொன்னால் அதுதான் உண்மையான உள்ளச்சம் என்று சொல்லி இதுக்கு விளக்கமாக ஒரு அறிஞர் சொல்வதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு விஷயம், திக்ர், அல்லாஹு தாலாவை திக்ர் செய்வதுன்னு சொன்னால் அல்லாஹுக்கு நம்ம கட்டுப்படுறது. நீங்க உண்மையிலே திக்ர் செய்றீங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு நீங்க கட்டுப்படணும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு உங்களுடைய திக்ர் மூலமாக நீங்க கட்டுப்படவில்லை என்று சொன்னா, நீங்க எவ்வளவுதான் தஸ்பீஹ் செய்தாலும், சுபஹானல்லாஹ் சொன்னாலும், எவ்வளவுதான் குர்ஆன் ஓதினாலும் அதனால் உங்களுக்கு எந்த பிரயோசனம் கிடைக்காது, அது திக்ராகிவிட முடியாது என்று சொல்லி ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அதே போல ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம்தான், நான் எனது அறிவை இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதை விட, எனது அறிவை கொண்டு மக்களிடம் நான் போய் சேருவதை விட, எனது அறிவின் மூலமாக கபரை போய் சேர்வதை தான் விரும்புகிறேன்.
என் அறிவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதை விட என்ற அறிவின் மூலமாக கபரை நான் போய் சேர்வதை தான் விரும்புகிறேன் என்று சொன்னால், அறிவை மக்கள்கிட்ட சொல்லி பிரச்சாரம் பண்ணி அது எனக்கு விருப்பம் அல்ல. நான் படித்த அறிவை சரியாக செஞ்சு அதன் மூலமாக நான் மரணம் அடைஞ்சு அந்த அறிவாளியாக நான் கபருக்கு போய் சேர வேண்டும் என்பதைத்தான் விரும்புகிறேன் என்று சொல்லி இமாம் ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். கடைசியாக அவருடைய வார்த்தைகள் ஒன்றுதான். ஸஈத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கிட்ட கேட்கப்படுது, மா அலாமத்து ஹலாக்கின்னாஸ், மனிதர்களுடைய அழிவு சம்பந்தமான அடையாளம் என்ன? மக்கள்லாம் அழிஞ்சு போகிறாங்க, நாசத்தில் விழ போகிறாங்க, என்ன நீங்கள் அடையாளமாக சொல்றீங்கன்னு கேட்ட நேரம், இதா தஹப உலமா உஹும், அவங்களுடைய மார்க்க அறிஞர்கள் இந்த சமுதாயத்தை விட்டு போய்விட்டாங்கன்னு சொன்னால், மரணிச்சிட்டாங்க, இந்த சமுதாயத்தை விட்டு அவர்கள் போய்விட்டார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு அழிவு வந்து சேர்ந்து விடும். அதுதான் இந்த சமூகத்துடைய அழிவுக்கு ஆதாரம், அடையாளம் என்று சொல்லி ஸஈத் பின் ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியோடு, இவர் ஷாபான் மாதம் ஹிஜ்ரி 95வது ஆண்டிலே அதாவது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபினால் கொலை செய்யப்பட்டு மரணமடைந்தார்கள் என்று சொல்லி அவருடைய வரலாறு பதியப்படுவதை பார்க்கிறோம். இவர் மொத்தம் 57 வருடங்கள் தான் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார் என்ற செய்தியோடு நாங்கள் இந்த வகுப்பை முடித்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற அமர்விலே மற்றொரு பாடத்தின் மூலமாக நாங்கள் சந்திப்போம். ஜஸாக்குமுல்லாஹ். இதோடு நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.